வணக்கங்க. துபாயில் ரெண்டு நாள் இருக்க போகிறேன், twenty fourth twenty fifth. So ரெண்டு நாளும் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. ரெண்டு நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email I D and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.
Good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து கஷ்டமான காலத்தில் எப்படி திரும்பி வருதுங்கிறதுல கருத்து செட்டுக்கு நான் பேசுகிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது அதையே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் வரும். ஸ்ட்ரெஸ்ஸு நீங்கள் பயங்கரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாமல் மற்ற உடம்புகளுக்கு வரும். ஃபோர் ஹார்ஸ்மென் ஆஃப் டெத்தும்பாங்க. ஒன்று ஹார்ட்டு, இன்னொன்று வந்து நியூரோலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ், ஸ்ட்ரோக் மூலமாக வருது. ரெண்டுமே ஸ்ட்ரெஸ்னால் தான் வரும். ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் டெஃபினட்டாக கண்ட்ரோல் பண்ணணும். அதனால் ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாட்டாலும் danger. So what is good ஸ்ட்ரெஸ்ஸுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு பர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிற ப்ரெஷர் வந்து குட் ஸ்ட்ரெஸ். அது கவாஸ்கர் இடத்துல சொல்லுவார், வயிற்றில் பட்டர்ஃப்ளை இருக்கணும், பட்டாம்பூச்சி இருக்கணும். வயிற்றில் பட்டாம்பூச்சியே இல்லைன்னா நீங்கள் அப்புறம் ஆடவே மாட்டீங்க, லைஃப்பை ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவீங்க, பணக்கார வீட்டு பையன் மாதிரி ஊதாரித்தனமாக. ஆனால் ரைட் அமௌண்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா it can lead to heart and other issues. அதுலேருந்து ரிக்கவர் பண்ணுறதே ரொம்ப பெரிய ப்ராப்ளம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹியூமர் பார்க்கணும். ஒரு சுச்சுவேஷன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஃபன்னி சைட் ஆஃப் திங்கை பார்க்க தெரியணும். எல்லாத்தையுமே சீரியஸாக பார்க்கக்கூடாது. ஸோ அகேன்ஸ்டாக ஒரு விஷயம் நடந்துடுச்சு, நீங்களே பண்ணது தப்பாக போயிடுச்சுன்னா அதை பார்த்து சிரிக்கணும். இந்த கிரிக்கெட்டில் என்ன ஆகும்னா ஒரு பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, கார்டு போடுவாங்க. அந்த இடத்துல பட்டுடுச்சுன்னா ஒன்றும் ஆகாதுன்னா ரொம்ப வலிக்கும். கொஞ்சம் நேரம் இந்த ஸோ டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க அடியில். ஸோ அந்த இடத்துல பாயிண்டில் பட்டுடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். மற்றவங்கன்னா சிரிப்பான், உங்களுக்கு வலியாக இருக்கும். உங்களே உங்களை பார்த்து சிரிச்சுக்கணும். அதுதான் ஐடியா நான் சொல்கிறது உங்களுக்கு. அதெல்லாம் நான் சொல்ல வந்தேன். அந்த ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். நாங்கள்னா ஆடுறச்ச பக்கத்தில் நிற்க வச்சிருவோம். பேட்ஸ்மேன் அடிக்கிறச்ச அந்த இடத்துல பட்டுடுச்சுன்னா வலி பிராணம் போகும். ரெண்டே நிமிஷம் சரியாக போயிடும். ஆனால் அந்த ரெண்டு நிமிஷம் பிராணம் போயிடும். அதுக்கு தான் அந்த இடத்துல கார்டை போட்டிருப்பான். கார்டை போட்டிருந்தாலும் வலிக்கும். தெரியாமல் கார்டு போட்டுக்காமல் அது பேட்ஸ்மேனாக இருக்கிறச்ச நீங்கள் கார்டு போடாமல் போயிட்டு அந்த இடத்துல ப்ரைவேட் பார்ட்டில் பட்டுடுச்சுன்னா உங்களால் தாங்கவே முடியாது. உலகமே சிரிக்கும், இப்படி ஆயிடுச்சேன்னு உங்களுக்கு சிரிப்பாக வரும். அதே அது மாதிரி வலியை கூட உங்களை உங்களை பார்த்தே நீங்கள் சிரிச்சுக்கணும். ஒரு லைட்டர் சைட் ஆஃப் திங்ஸ் பார்க்கணும். நம்ம டெஸ்பரேட்டாக சேல் பண்ண பார்ப்போம். அந்த சேலுங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். அந்த இடத்துல அவன் ஏஸ் போடணும் அப்படிங்கிற இடத்துல இருக்கும்.
அந்த இடம் வந்து சேல் கையை விட்டு போயிடும். உங்களால் டெலிவர் பண்ண முடியாது, வேறு எவனா டெலிவர் பண்ணிட்டு போயிடுவான், எரிச்சலாக வரும். அப்போ கூட லைட்டாக சிரிக்க தெரியணும், விதியை பார்த்து சிரிக்க தெரியணும். அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. அண்டு லெவிட்டி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து எப்படின்னா, நடுவில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்லேருந்து ஒரு பிரேக் எடுத்து ஜாலியாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து திரும்பி இருக்க முடியும். ஒரு இன்டென்ஸ் கண்டிஷன்லேருந்து நீங்கள் வெளில போய் இந்த பாக்ஸிங் ரெண்டு பேர் ரவுண்டுக்கு நடுவில் ஒரு டூ செகண்ட்ஸ் பிரேக் விடுவாங்க, அதை தான் லெவிட்டின்னு பண்ணாங்க. அந்த மாதிரி அந்த பிரேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு sense of hope and resilience நம்மளுக்கு தெரியும், நம்மளால் முடியும்னு. அப்பப்போ அந்த ஷார்ட் பிரேக்ஸை நீங்கள் எடுத்துக்கணும். சிரிப்பு மாதிரி எந்த மருந்தும் கிடையாது. அதனால் நல்லா சிரிக்க கற்றுக்கணும். வயிறார சிரிச்சிங்கனாலே பாதி ப்ராப்ளம் போயிடும். அது ஆர்டிஃபிஷியலாக சிரித்தா வீணாக போயிடும். இதுக்கு வந்து பெஸ்ட்டு என்ன தெரியுமா? இந்த Senthil Goundamani comedy, Chandrababu comedy, Surulirajan comedy, இதெல்லாம் க்ளீன் காமெடி. இதெல்லாம் அந்த கால நாகேஷ், கலைவாணர், இது மாதிரி வீடியோலாம் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா, தனால் தங்கவேல், இது மாதிரி காமெடியெலாம் நீங்கள் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சிரிப்பாக இருக்கும். எனக்கு எப்போதும் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் இன்றைக்கும் தனால் தங்கவேலோட அந்த பூரி காமெடியை பார்த்தீங்கன்னா சிரிப்பாக வரும். அதை பார்த்து காப்பி அடிச்சு தான் ரஜினிகாந்த் ஒரு இடத்துல பண்ணுவான். அந்த அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து ரேடியோவை மாற்றி மாற்றி வைக்கும். அது ரொம்ப நல்லா இருக்காது. நீங்கள் ஆக்சுவலாக ஒரிஜினல் தங்கவேல் காமெடியை பாருங்கள், அதுதான் சூப்பர். இதில் வந்து யோகாக்கும் சமையல் பண்ணுறதுக்கும் மிக்ஸ் பண்ணி போடுவாங்க ரேடியோவில். பட் அதில் ஒரிஜினலாக இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பூரி பண்ணுறது எப்படிங்கிறது இருக்கும். அதை பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சிரிக்க கற்று. Vadivel is a stress buster. வடிவேலோட iconic scenes எடுத்து போட்டு பார்த்து சிரிச்சிங்கனாலே உங்களுக்கு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். இது மாதிரி ரிலீஃபுங்கிறது உங்களை வந்து லைஃப்பில் எங்கேயோ கொண்டு போயிடும். அண்ட் என்ன நடந்ததோ நல்லதுக்கு நடந்து முடிஞ்சிடுச்சு, அதை நீங்கள் மாற்ற முடியாது. என்ன நடந்ததோ அது நடந்து முடிஞ்சு போயிடுச்சு. நான் அதை ஏற்றுக்க மாட்டேன், நான் கொடி பிடிப்பேன் அப்படின்னுங்கிறதுனால அது நடக்காமல் இருக்காது, நடந்துடுச்சு. நீங்கள் கொடி பிடிச்சதுனால அது ஒன்றுமே கிடையாது. அதை ஏற்றுக்கிட்டு அடுத்தது என்ன பண்ணணும்னு பார்க்கணும். அதை தான் நாங்கள் வந்து அக்செப்டன்ஸ்னு சொல்லுவோம். அந்த அக்செப்டன்ஸ் இல்லைன்னா நீங்கள் மூவே ஆக முடியாது. நான் ஃபெயிலே ஆகலை, டீச்சர் தப்பாக மார்க் போட்டான், என் டோட்டலிங் ஏரர்லாம் தப்பு, நான் ஆக்சுவலாக நல்ல மார்க் வாங்கி பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்கள் நீங்கள் ஃபெயிலுன்னு ஒத்துண்டு தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். நீங்கள் whether you like it or not, fail fail தான். நீங்கள் அழுது பிறண்டு உருண்டு ரெண்டு நாள் வேணால் உருளுவீங்க, அதுக்கப்புறம் ஃபெயிலுன்னு ஒத்துன்ட்டு அடுத்த எக்ஸாம் கொடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி மேட்ச்சில் அந்த கான்பூர் டெஸ்ட் மேட்ச் நான் கவாஸ்கர் சொன்ன பேட்டு கையை விட்டு பறந்துருச்சு.
அவன் அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறம் போய் டெல்லி டெஸ்ட்டுக்குள்ளே வேறு ஏதாவது பிளானிங் பண்ணி ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கணும். அதனால் அக்செப்டன்ஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்களால் அக்செப்ட் பண்ண முடியலன்னா நீங்கள் எங்கேயுமே போக முடியாது. தோல்வியோ சரியோ ஜெயமோ சரி, எதாக இருந்தாலும் முதல்ல அக்செப்ட் பண்ண கற்றுக்கணும். அக்செப்டன்ஸ் வந்து தான் தான் தோத்துட்டேன்னா தோத்துட்டீங்க, அடுத்த மேட்ச் பார்க்க வேண்டியதான். நான் தோக்கவே இல்லை, நான் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டல அப்படின்னீங்கன்னா உங்களை உங்களே ஏமாற்றிக்கிறீங்க. நீங்கள் உங்களை உங்களே ஏமாற்றலாமே தவிர மற்றவங்களை ஏமாற்ற முடியாது. வாழ்க்கையிலேயே ரொம்ப பெரிய ஆள் என்ன தெரியுமா? ரிப்பீட்டடாக தோற்று போனாலும் திரும்பி எழுந்து நிற்கிறவன் தான் பெரிய ஆள். தோக்காதவன் தோத்தானா அதோட அவன் காலி. ஒரு வாட்டி தோத்தானா காலி. நான் பல வாட்டி தோத்துட்டு நிற்கிறவன் நீங்கள் காலியே பண்ண முடியாது. ஏன்னா அவன் திரும்பி வந்துடுவான். தோக்காதவன் ஒரு வாட்டி தோத்தானா அதோட அவன் விழுந்து எழுந்துக்கவே முடியாது. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் அதுதான் வாழ்க்கையில் நீங்கள் கற்றுக்க வேண்டியது இதுதான். அதனால் அக்செப்டன்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. சரி, ஃபெயில் ஆகிட்டோமா திரும்பி எழுதுறோம். கஜினி பதினேழு வாட்டி டெல்லியில் படம் எடுத்தாங்க, அப்புறம்தான் ஜெயித்தான். ஸோ முதல் படையிலேயே நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்காதீங்க. பல தடவை படம் எடுத்து ஜெயித்தவங்க அவங்க. இப்போ ஹிஸ்ட்ரியை மாற்றி எழுதினா தானே கஸ்னி வரலன்னு எழுத முடியாது. கஸ்னி வந்தான் டெல்லியை அடித்தான், எங்களுக்கு முஸ்லீமை பிடிக்காதுன்னு நான் கஸ்னியை அடிச்சிட்டேன்னா கஸ்னி வரலன்னு ஹிஸ்ட்ரியை அதை எழுத முடியாது. இப்போ நம்ம ட்ரை பண்ணிடலாம். முகல் ரூலர் டெக்ஸ்ட் புக்லன்னு எடுத்துட்டிங்கன்னா முகலார் ஆட்சி இல்லவே இல்லைன்னு ஆகிடுமா? இந்த தலைமுறை வேணால் படிக்காமல் இருக்கலாம். முகலார் வந்து முந்நூறு வருஷம் ஆட்சி பண்ணது யாராலையும் மறக்க முடியாத ஒரு உண்மை. அது அக்செப்டன்ஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி நம்ம கீழே விழுந்துட்டோன்னா எப்படி அடாப்ட் பண்ணி உங்களை உங்களே மாற்றிக்கிறது அப்படின்றது பாருங்கள். அடாப்டேஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். எப்படி நீங்கள் அடாப்ட் பண்ணிக்க போகிறீங்க? ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இந்த ப்ராப்ளம் கவாஸ்கருக்கு டிஃபென்சிவ் பேட்ஸ்மேன், கான்பூரில் கையிலேருந்து பேட்டு பறந்துருச்சு. Attack is the best form of டிஃபென்ஸ்னு hook ஷாட்டை எடுத்துட்டான். அதுக்கு முன்னாடி சீரீஸில் மொஹிந்தர் அமர்நாத்னு ஒருத்தன் வெஸ்ட் இண்டீஸ் போய் பாகிஸ்தான் போய் செம்மையாக ஆடினான். அவனோட பிக் சக்ஸஸ்ஸே அவன் ஹுக் ஷாட்டை எடுத்து வெஸ்ட் இண்டீஸ் ஃபாஸ்ட் பவுலரையும் பாகிஸ்தானி ஃபாஸ்ட் பவுலர்ஸையும் ஹுக் ஷாட் அடிச்சிருந்தான். அதே மாதிரி நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கணும். அமர்நாத்தோ இல்லை ஒரு கவாஸ்கரோ அடாப்ட் பண்ணிக்கிட்ட மாதிரி உங்களை வாங்களே நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கணும். அடாப்டேஷன் இல்லைன்னா நீங்கள் எங்கேயுமே போக முடியாதுங்கிறது நிச்சயம். பண்ணதே திரும்பி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா முட்டாள்தனம். ப்ராசஸ் நான் பண்ணிகிட்டே இருப்பேன், அவுட்கம் மாறும்னா மாறாது. நம்ம பண்ணதில் ஏதோ தப்பு இருக்கிறதுனால தான் ரிசல்ட் நம்மளுக்கு வரல. அந்த தப்புன்னு ஒத்துக்கிட்டு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பண்ணணும். அதனால தான் அந்த இன்னிங்ஸை திரும்பி திரும்பி உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். உங்களை உங்களே மன்னிச்சா மட்டும் போதாது, உங்கள் கூட இருக்கிறவங்க தப்பு பண்ணிட்டாலும் அவங்கள மன்னிச்சிடுங்க. இந்த மன்னிக்கிற திறமை இல்லாதனால்தான் அப்பாவை பார்த்து பையன் பயப்படுவான். அப்பா இந்த பக்கம் வந்தால் வீட்டில் அந்த சைடு ஓடுவான் பையன். மன்னிக்கிற தன்மை அப்பாவுக்கு இருந்தால் அப்பனுக்கும் பையனுக்கும் ப்ராப்ளமே வராது. அப்பனும் பையனும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்கன்னா பையன் தருதலையாக போகவே மாட்டான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.